உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு பதிவு ஒரு முக்கியமான பதிவு. இதுல சுக்கிர பகவான் உச்சம், சனி, ராகு இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து ஒரு ராஜயோக பலன், ஒரு விஸ்வரூப பலனை கொடுக்கவிருக்கிறார். அதாவது இந்த சனி பகவானாகப்பட்டது 30 வருடத்துக்கு அப்புறம் ராகுவோடு இணைய போறார். மே மாசம் 29ஆம் தேதி இணையறாங்க. இந்த ராகு பகவானும் மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாறாங்க. கிட்டத்தட்ட 50-51 நாட்கள் இந்த ராஜயோக பலனை இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கவிருக்கிறது. கடகராசி சந்திர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி. இந்த கடகத்தின் ஆட்சி வீடாக கொண்ட சந்திர பகவானின் ஆட்சி வீடாக கொண்ட இந்த கடகராசியில பிறந்தவங்க எப்பவுமே நல்ல ஒரு தர்ம சிந்தனை உள்ளவங்க. யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அது போக அடுத்தவர்கள் மேல அன்பு, பாசம், மரியாதை இது ரெண்டுமே, இந்த மூணுமே அதிகமா வைக்கக்கூடியவங்க. அப்படி அடுத்தவங்க மேல எவ்வளவு பாசம் மரியாதை வச்சாலும் சரி, தன் குடும்பத்துல எவ்வளவு பாசமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல அந்த துரோகத்தால் பாதிக்கப்பட்டு இவங்கள் வைக்கக்கூடிய அந்த பாசத்துக்கு ஒரு நல்ல திருப்தி கிடைக்காமலும், அது போக இவங்க மக்கள் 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 அப்படின்னு மக்கள் மேல ரொம்பவும் உயிரா இருப்பாங்க. அதான் மக்கள்னா அவங்களுடைய குழந்தைகள் மேல. அப்ப அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியாளாகி இந்த கடகராசியில பிறந்தவங்களை மதிக்கிறது இல்லை. அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த சனி ராகுனுடைய இணைவு இந்த 50 நாள் பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்ப பார்க்க போறோம். அப்போ இந்த கடக ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. சனி பகவானும் ராகு பகவானும் இணைய போகிறார்கள். அப்ப அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம்.
அந்த பாக்கியத்தின் மூலியமாக எல்லா விதமான யோகங்களையும் அடைய போகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது கடக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்தாச்சு. ஏன் இவ்வளவு தெளிவா நான் சொல்றேன் அப்படின்னா, கடகராசிக்காரங்க இந்த அஷ்டம சனியால் நீங்கள் பட்ட வேதனைக்கும் பட்ட துன்பத்துக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் நீங்க பாத்ரூம்ல போய் நின்று மனசார அழுதீங்க. அது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய கண்ணுல தண்ணியே இல்லை. நீங்க அழுது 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 கண்ணுல ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு நீங்க பிரச்சனைகளை சந்திச்சீங்க. அந்த அளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் அந்த இறைவனுக்கும் கண்ணில்லை, சனி பகவான் ஏன் தான் இப்படி நம்மளை சோதிச்சாரு அப்படிங்கிற கஷ்டத்தை எல்லாத்தையுமே பட்டு இப்ப வெளியில வந்துட்டீங்க. கடகராசிக்காரங்களே, நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட்டீங்க. அதே சமயத்துல அந்த கஷ்டத்தை சனி பகவான் உங்களுக்கு ஒரு அனுபவமாகத்தான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அனுபவத்தின் மூலியமாக இனி எத்தனை வருட காலங்கள் நீங்கள் வாழ்ந்தாலும் ஏமாறாமல், ஒரு துரோகத்தை சந்திக்காமல், குழப்பத்துக்கு ஆளாகாமல் அந்த சனி பகவானுடைய அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக காப்பாற்றும். ஆனா இப்ப 9ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. அந்த சனி பகவானோடு ராகு பகவான், இந்த ரெண்டு கிரகத்தோடு சுக்கிர பகவானும் உச்சம். அப்ப உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி உச்சமாவது அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு உருவாக்கும். அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில நீங்கள் இழந்தது ஒரு மடங்காக இருந்தாலும் நீங்கள் திரும்ப அடைவது 3 மடங்கு. இது இந்த சுக்கிர பகவானால் மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு அடைந்தே தீர்வீர்கள். அது மட்டும் இல்ல, எனக்கு 3 மடங்கு எனக்கு தேவையில்லை, எனக்கு லாபமெல்லாம் தேவையில்லை, என்னுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சா போதும், நான் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான காசு கிடைச்சா போதும், நான் நிம்மதியா வாழ்ந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இது நீங்க நினைப்பது உங்க சைடுல கரெக்டு. ஆனால் உங்களுக்கு அந்த கொடுக்க வேண்டிய கிரகங்கள் கண்டிப்பா அந்த கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்தே தீரும். அப்ப அந்த ராகு பகவானுடைய பிரம்மாண்டம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தலை எழுத்தையவே மாத்தி அமைக்கும்.
அப்போ வந்து இந்த ராகு பகவான் ஆப்பட்டது கடக ராசிக்காரங்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய செல்வந்தர் கண்டிப்பாக உங்களை உருவாக்கியே தீர்வார். செல்வந்தராக உங்களை உருவாக்கியே தீர்வார். அப்ப அந்த செல்வ பலம் அதே சமயத்துல உங்க வாழ்க்கையில நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு, பல கோடிகளை சம்பாதிக்க போறீங்க, பல லட்சங்களை சம்பாதிக்க போறீங்க. நீங்க வந்து எதிர்பார்க்காத சில யோகங்களும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்ல, இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்து தொழில்ல நீங்க வந்து எந்தெந்த தொழில்ல இழந்தீங்களோ, எந்தெந்த தொழில் அழகா வந்துட்டு இருந்த தொழில் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இடம் தெரியாம மாறி போயிடுச்சு. அந்த தொழிலை இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வந்தாச்சு. அப்படிப்பட்ட தொழில் செஞ்ச உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல தொழிலை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். கண்டிப்பாக இந்த மாசத்துல நீங்க தொழிலை ஆரம்பிச்சே தீருவீங்க. இல்லைன்னா ஆரம்பிச்ச தொழிலை அதை வந்து பக்கம் புதுப்பிப்பீங்க. இல்லைன்னா அந்த தொழில ஏதாவது ரூபத்துல இன்வெஸ்ட் போடுவீங்க. இந்த பீரியட்ல இந்த மாசத்துல கண்டிப்பா நீங்க செய்வீங்க. நீங்க ஒன்றும் பயப்படவே வேண்டாம். எங்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சா கூட உங்களுக்கு யாராவது ஒருத்தருடைய ரூபத்துல உங்களுடைய பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா இது வந்து பாக்கியஸ்தானத்துல ராகு, சனி, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அப்ப அந்த நல்லது நடக்கும்னு நீங்க நினைங்க, நீங்க நம்புங்க. நீங்க நம்பினால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில உயரமான அந்தஸ்து, உயரமான சான்ஸ் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. அது போக பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது. நீங்க எந்த தொழில்ல நீங்க இழந்திருந்தாலும், எந்த வேலையை இழந்திருந்தாலும், எந்த வேலை வேண்டான்னு பேப்பர் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலையுமே நல்ல மாற்றங்களை கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு உங்களை வருவதற்குண்டான வழிகாட்டுவாரு. இதே சமயத்துல இப்ப இந்த பீரியட்ல வந்து நீங்க படிக்கணும், அதே சமயத்தில் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கணும், இல்லை ஒரு ப்ரமோஷனுக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும், இல்லை வந்து ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இது மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இந்த பீரியட்ல எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்க பாஸ் செஞ்சிருவீங்க. அப்போ வந்து பல நாள் நீங்க முயற்சி பண்ணி அந்த முயற்சி இந்த பீரியட்ல உங்களை வந்து ஒரு மனிதனாக உருவாக்கும், உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால வந்து இந்த பீரியட்ல எக்ஸாம் எழுதுங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம்.
இந்த குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது இந்த பீரியட்ல நீங்க நல்லா படிக்க முடியும், நல்ல எக்ஸாம்ஸ் எழுத முடியும். வேலையில உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதுபோக ப்ரமோஷனும் உங்க வேலையில கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுபோக பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் உங்க ராசியில இருந்துதான் உங்களை படாத பாடுபடுத்துச்சு. அதே நட்சத்திரமாகப்பட்டது இன்னைக்கு வந்து எல்லார் கண் முன்னாடையும் உங்களை வாழ வைக்கும், வளர வைக்கும். எல்லாத்துக்கும் முன்னாண்ட நீங்க எதை எதை இழந்தீர்களோ அதை எல்லாமே சம்பாரிச்சு நீங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய சொந்த பந்தத்துக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்கும் நீங்க இருக்கக்கூடிய ஊருக்கும் கண்டிப்பாக உங்களை நல்ல பொசிஷன்ல காட்டும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது பூமி, காடு தோட்டம், ஒரு பில்டிங்கு இதை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த பீரியட்ல கண்டிப்பா கொடுக்கும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது சொத்து சுகம் கண்டிப்பா சேரும். இதற்கு முன்னாண்ட வம்பு வழக்கு, அவங்க வாங்கின சொத்துல பிரச்சனைகள் இது மாதிரி வந்திருந்தாலும் அது எல்லாமே தீரும். அதுபோக உடல் ரூபத்துல பிணி பீடைகள் வந்திருக்கும். அந்த பிணி பீடைகளும் இப்ப கண்டிப்பாக தீரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. ஒரு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். இல்லை ஆப்ரேஷன் பண்ணியும் நல்லாகலை அப்படிங்கிற எண்ணங்கள் வந்திருக்கும். இல்லை உடம்புல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஒண்ணுமே தீரல, எவ்வளவு வைத்தியம் பார்த்து அப்படிங்கிற சூழ்நிலை வந்திருக்கும். அது எல்லாமே இப்ப உங்களுக்கு தீரப்போகுது. நேயர்களே, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டத்துல இருந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை அழகாக அடுத்தவர்கள் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பா வாழ போறீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய கிரகம் எது அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க. அது போக திருச்செந்தூர் முருகனை, அதாவது மலை மீது இருக்கக்கூடிய எந்த முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி வணங்கும் போது உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா எல்லாமே தீரும், படிப்படியாக குறையும், நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.